Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி அற்புதமான பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி கலா மாஸ்டர் அவர்கள் அற்புதமாக கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆரம்ப காலகட்டத்திலிருந்து அவரை நல்லா தெரியும். ஒரு டான்ஸுன்னு பார்த்தோம்னா, ஐயோ கலா மாஸ்டரா, இந்த குள்ளச்சி நம்மளை என்ன பாடுபடுத்துறீங்க குள்ளமாக இருந்துட்டுன்னு நம்மளை நல்லா கலாய்ப்பார். அதை மாதிரி ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துக்கிட்டு அப்படி நிமிர்ந்து நிற்பார். நிமிர்ந்து நின்றுட்டு இது பண்ணுவார். இன்னொரு பெரிய விஷயம் எல்லாருக்குமே தெரியப்படுத்துறேன் என்னென்னா, தவசிங்கிற திரைப்படம் என்னால் மறக்கவே முடியாது. வாழ்க்கையில் தவசி திரைப்படம் என்னோட வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு அனுபவமான ஒரு திரைப்படம் தான். அந்த திரைப்படம் என்னென்னா, ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. ஒரு 1000 பேருக்கு நடுவில் வெள்ளை வேஷ்டி சட்டை அப்படி நடந்து வர தோரணையை பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் உடைக்கிறாங்க. அப்படியே ஒரு பார்வை அவர் மேலே, அப்படி ஒரு கட்ஸாக ஒரு கன் பார்வையில் அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். அவர் நடந்து வர்ற தோரணை தான் என்னால் அடிச்சிக்கவே முடியாது. எத்தனையோ படங்கள் பண்ணியிருக்கிறேன். தவசியில் அந்த சீனில் 1000 பேருக்கு நடுவில் வர சீனு பக்காவாக பண்ணியிருப்பார். அந்த ஸ்டைலு, அந்த படமும் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. அந்த திரைப்படத்தில் அந்த பாடல் ஏழு ஏழு இமயமலை எங்கள் ஊர் எட்டு தசன் இறங்கி வராருன்னு அந்த பாட்டு, அந்த பாடல் காட்சியில் நீங்கள் இப்போவும் நீங்கள் எடுத்து பாருங்கள். பல பாட்டில் இருந்தாலும் அந்த பாட்டில் வர சீனு, கேப்டன் வர சீனு ஒரு தோரணையாக இருக்கும். அவர் நடந்து வர சீனு அப்படியே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி அப்படி இருக்கும். அது ரொம்பவும் பிடிச்சது அந்த சீனு தான். எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது அந்த சீனு தான். எத்தனை படங்கள் அவர் கூட பண்ணினாலும் தவசி திரைப்படத்தில் அந்த பாடல் காட்சியில் 1000 பேருக்கு நடுவில் வர சீனு தான் மிக பிரமாதமாக அமைஞ்சது. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் தவசி திரைப்படத்தில் அவர் கூட ஒர்க் பண்ணது அப்படின்னு சொல்லி கலா மாஸ்டர் அவர் சொல்லியிருக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு உதவி இருக்கிறாரு. ஹெல்பிங் மைண்டு, மற்றவங்க மாதிரி உட்கார மாட்டார். எல்லா நடிகர்களும் பேசுவார். நான் எவ்வளோ பெரிய நடிகர் கூட ஒர்க் பண்ணியிருக்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் ஒரு நாள் உட்கார்ந்தது கிடையாது ஷூட்டிங் ஸ்பாட்டில். எல்லாரையும் கவனிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த் என்று அற்புதமாக கலா மாஸ்டர் அவர் கேப்டனை பற்றி கூறுவார்.